சகோதரர் ஜான் பீட்டர் மலேசியாவிலிருந்து எழுதியிருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்லியிருக்கிறார்? 25 வருடமாக புகையிலை போடும் பழக்கத்திற்கு அடிமையாக இருந்தேன். ஒரு நாள் கூட புகையிலை போடாமல் என்னால் இருக்கவே முடியாது. இந்த புகையிலை போடும் பழக்கத்தை நிறுத்த வேண்டும் என்று நானாகவே பலமுறை முயற்சித்தும் என்னால் முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கடந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதி நாலுமாவடியில் உள்ள 24 மணி நேர ஜெப மையத்திற்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு ஜெபிக்க கேட்டுக்கொண்டேன். ஒரு சகோதரி ரட்சிப்பின் அனுபவத்தை குறித்து தெளிவாக என்னோடு பேசி எனக்கு ஆலோசனை கொடுத்து எனக்காக மிகுந்த பாரத்தோடு ஜெபம் செய்தார்கள். ஜெபித்த மறுநாளில் இருந்து புகையிலை போட வேண்டுமென்ற எண்ணம் என்னை விட்டு போய்விட்டது. ஒரே நாள் ஜெபத்தின் மூலம் என் நண்பர்களே என்னை குறித்து ஆச்சரியப்படும் விதத்தில் புகையிலை போடும் அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுதலையாக்கின இயேசுவுக்கு மனதார நன்றி செலுத்துகிறேன். மலேசியாவிலிருந்து எழுதியிருக்கிறாங்க. 25 வருஷ பழக்கம் ஒரே நாளில் எப்படிங்க மாற்ற முடியும்? ஒரே நாள், ஜஸ்ட் ஒன் டே. அதான் இயேசுடைய வல்லமை. நீங்கள் ஜெபித்தா இயேசுடைய வல்லமை தொடும்போது ஒரே நாளிலே உங்களை அடிமைப்படுத்தி இருக்கிற பாவ பழக்கங்களிலிருந்து விடுதலை.